ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to our channel. கொஞ்ச நாளாக வீடியோஸ் வந்து போட முடியல. ஆக்சுவலாக அத்வைதாக்கு வந்து ஸ்கூல்ஸ் கண்டினியூஸாக இருக்குது, எக்ஸாம்ஸும் போயிட்டுருக்கனால எந்த வீடியோவும் அவளை எடுக்க முடியல. அவளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு தான், ஆனால் எடுக்க முடியல. நான் தான் எடுக்கலை வீடியோஸ். ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ஈஸியான ஒரு pasta ரெசிபி தான் செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். pasta வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதெல்லாம் கிடையாது. ஸோ அதை வந்து once in a blue moon மட்டும் செய்யுங்க. ஒன்ஸ் இன் எ ப்ளூ மூன்னா ரொம்ப ரேராக எப்போயாச்சும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க மாதிரி இந்த இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தேவையான pasta வந்து எடுத்துகிட்டு நல்லா பாயிலான வாட்டரில் அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 to 3 drops வந்து ஆயில், உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இந்த மூணும் வந்து அந்த தண்ணி கொதிக்கிறப்பவே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாஸ்தாவை அதுக்குள்ளே போட்டு நல்லா வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு அடுத்தது நம்ம எப்பவும் போல் தாளிப்போம் இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு அந்த மாதிரி வந்து ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போடுறேன்னா போடலாம், இல்லை உங்களுக்கு சோம்பு பிடிக்கும் அப்படின்னா சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஸோ காரத்துக்கு நான் வந்து இன்னும் கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ் கொஞ்சம் சேர்த்த போகிறேன். அதனால ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கேன். இது கூட நம்ம என்ன பண்ணலாம், இஞ்சி பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்சி போட வேணாம். தட்டி போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு அப்படியே நம்ம உளிச்சிட்டு அப்படியே தட்டி அதில் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம 2 தக்காளி நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பூண்டு இஞ்சி இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே நார்மலாக சும்மா லைட்டாக தட்டினாவே போதும், நல்லா இதாகிடும். அது தட்டிட்டு தக்காளியும் அதுவும் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்கு தேவையான உப்பு கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படின்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். உப்பை ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு தேவையான கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ் லைட்டாக, ரொம்ப வேணாம், நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கனால லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டாவே போதும். 1/4 டீஸ்பூன் வந்து கறி மசாலா தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. இந்த 3 தான் போதும். ஏன்னா மஞ்சள் தூள் வந்து நம்ம வேகிறப்பவே போட்டிருக்கோம், அதனால இப்போ அது தேவையில்லை. இந்த 3 மட்டும் 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வேக வைக்கலாம்.
ஸோ இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வேக வச்சு தண்ணி இல்லாமல் இருத்து வச்சுருக்கோம் இல்லையா pasta, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸிங்க. டக்குன்னு ஒரு 10 மினிட்ஸில் வந்து செஞ்சிடலாம். பசங்க வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க, வீட்டில் எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வெளியே போய் வாங்கி தர்றதுக்கு இந்த மாதிரி வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். இது கூட நம்ம வந்து இன்னும் கேரட் பீன்ஸ் கூட சேர்த்திக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இன்றைக்கி நான் கேரட் பீன்ஸ் சேர்த்தலை, ஏன்னா வீட்டில் இல்லை. கேரட் பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் போட்டு கூட நம்ம இதே மெத்தடில் நம்ம வந்து செய்யலாம். ஸோ லாஸ்ட்டாக வந்து கார்னிஷ் பண்ண நான் வந்து கொத்தமல்லி தூள் போட்டிருக்கேன். அத்வைதா வந்து cheese போடணும் அப்படின்னு கேட்டனால அது மேலேயே சூடாக தான் இருக்குது இல்லையா, அதனால் அது மேலேயே வந்து என்ன போட்டுக்கிட்டோம், cheese அப்படியே போட்டுக்கிட்டாச்சு. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இது கூட கண்டிப்பாக கேரட் பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் சேர்த்திக்கோங்க. இன்றைக்கி நான் ஆட் பண்ணல, ஆனால் இன்னும் அதெல்லாம் சேர்த்தணும் அப்படின்னா இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஹெல்த்தியான ஃபுட் கொடுத்த ஒரு திருப்தியும் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். வெளியே ஸ்நாக்ஸ் வாங்கி தர்றதுக்கு இந்த மாதிரி நம்மளே சிம்பிளாக செஞ்சு தரலாம். Thanks for வாட்சிங்.